ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2025 தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாத ராசி பலன்கள் தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இது ஆங்கில தேதியை பொறுத்த மட்டும் 17/11/2025 முதல் 15/12/2025 வரை உள்ள காலமாகும். இந்த காலத்தில் உங்கள் ராசி நாயகனாகிய குரு பகவான் தன்னிலை இழக்கப்பட்டு, அதாவது ஏழாம் இடத்தில் மிதுனத்திலே இருந்து வந்த குரு பகவான், உங்களுடைய ராசி நாயகன் வியாழன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுனத்திலே இருந்து வந்தவர் அதிசார ஓட்டமாக எட்டாம் இடத்துக்கு போய் அங்கேயும் ஒரு திருப்தி இல்லாத காலகட்டமாக திரும்ப மீண்டும் வக்ரமாக அந்த மிதுனத்தை நோக்கிய பயணத்தில் இருக்கிறார். ஆக அதிசார ஓட்டமும் அதே போல் வக்ரமும் இந்த ரெண்டு நிலையில் இயல்பு நிலையை விடுத்து மாற்று நிலையில் அவர் இருக்கின்றார். இப்போ இந்த காலகட்டத்தில் அவர் மிதுன ராசிக்குள்ளே என்ட்ரி ஆகிற வரைக்கும் நீங்கள் சில காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு மூணாம் இடத்துல உள்ள சனி கண்டிப்பாக இவர் 3/6, அதாவது 6/3/2026க்குள்ள ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் நாலாம் இடத்துக்கு போவார் அப்படின்னு ஏற்கனவே 2-3 வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் எவ்வளவோ பாடுபட்டும் கூட முழு பலனையும் பெற முடியாத வண்ணம் ஆங்காங்கே தடை கற்கள் நிறைய இருக்கிறது. இதற்கு அவங்க அவங்க சுய ஜாதகம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கோச்சாரத்திலும் சின்ன சின்ன குட்டி குட்டி கிரகங்களும் கூட இடைத்தரகர்களாக இருந்து முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணமாக ஒரு வீடை ஒருத்தர் விற்கிறார், விற்க போகிறதாக ஒரு புரோக்கர்கிட்ட சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இவர் ஒரு விலையை நிர்ணயம் பண்ணியிருப்பார். புரோக்கர்கள் அந்த பையர்கிட்ட வேற விதமாக சொல்லியிருப்பாங்க. 1 கோடி ரூபா வீடு அப்படின்னு சொன்னால் நான் 75 லட்சத்தில் முடிச்சு தாரேன், எனக்கு இவ்வளவு கமிஷன் கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த பக்கம் பேசியிருப்பாங்க. இவர் செல்லர் அந்த 1 கோடியிலேருந்து கம்மியாக ஒரு 10 லட்சம் குறைச்சி 90 லட்சம்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அவங்க 75 70 சொல்லி 75 அது அந்த பார்டர்லேயே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இது அந்த புரோக்கர்களுக்குள்ளேயே 2-3 பேர்கிட்ட சொல்லி வச்சு கடைசியில் இவருக்கு தகுந்த விலை வர முடியாத அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க.
கொண்டு போயிட்டு கடைசியில் இவர் வந்து வேற எந்த புரோக்கர்கிட்ட சொன்னாலும் இது அப்படித்தாங்க அப்படித்தாங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியாக சொத்து வந்து நல்ல சொத்தாக இருக்கும், 1 கோடிக்கு மேலே கூட பெறக்கூடியது. அவருடைய அவசரம் விற்க வேண்டிய சூழ்நிலை. இதை புரிந்து கொண்டு அவங்க வந்து பையர்கள் மூலமாக சில கமிஷன்களை பெற்றுக்கொண்டு இந்த மாதிரி செய்கிறதாக சில தகவல்கள்லாம் இருக்குது. அது போல ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். இந்த மாதிரியாக நல்ல ஒரு திறமை இருந்தும் நல்ல சிந்தனை ஓட்டங்கள், மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள், எச்சரிக்கை பேர்வழிகளாக இருந்தும் கூட உங்களை பொறுத்தமட்டில் முன்னேற்றம் என்பது ஆங்காங்கே தடைக்கற்களாக இருந்து ஸ்பீட் பிரேக்கர்களாக இருந்து வேக பயணத்தை தடை செய்து கொண்டு இருக்கின்றார்கள் சில கிரகங்கள். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் வந்து கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை அப்படிங்கிற கணக்கில் தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னமும் ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. கழிந்த புரட்டாசி மாதம், அதாவது ஆவணி மாதம் புரட்டாசி மாதத்துலேருந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு இடையிலே உங்கள் ராசி நாயகன் வந்து வக்கரத்தை வேற தொடங்கிட்டார். அதிசார ஓட்டமாக கடகத்துக்கு வந்தார். கடகத்திலிருந்து மீண்டும் வக்கர நிலையை அடைந்து மிதுனத்தை நோக்கிய பயணத்தில் மின்னிக்கொண்டு இருக்கின்றார். உச்சக்கட்டம்தான். உச்சக்கட்டத்தில் இருந்தாலும் கூட அவர் தனது சுய நிலை இழந்த தடுமாற்றத்தில் இருக்கின்ற காரணத்தினால தனுசு ராசிக்காரர்களுக்கு கைக்கு கிடைத்தும் சுவைக்க முடியாத ஒரு நிலைப்பாடு. இந்த மாதிரி தான் இப்போதைய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. இது மாறுமா அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ உள்ள நம்ம ராசி பலன்களை பார்க்குறோம். என்னமோ மூணாம் இடத்துல வந்து இரண்டு கற்பர்கள், சனி என்ற கற்பரும் ராகு என்ற கருப்பரும் ஒன்றிணைந்து மூணாம் இடத்துல இருக்கிறாங்க. இதெல்லாம் மூணாம் இடம் அவங்களுக்கு ரொம்ப சாதகமான வீடும் கூட. அப்படி இருந்தும் கூட தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு முழுமையான பலனை வெற்றி பெற முடியாத தன்மையில ஓடிக்கொண்டு இருந்து வரும் இந்த சமயத்தில் இந்த குரு பகவான் வந்து மீண்டும் மிதுனத்துல போய் செட்டில் ஆயிடுவார். அந்த செட்டில் ஆன உடனே வாரி வழங்கக்கூடிய வள்ளல்களாக மாறி போயிடுவாங்க சனியும் ராகுவும். இவங்க ரெண்டு பேரும் கெடுத்தாலும் நல்லா கெடுப்பாங்க, கொடுத்தாலும் அள்ளி கொடுப்பதில் வள்ளல்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் ராகு பகவானும் சனீஸ்வர பகவான். ஆக போட்டி போட்டு கொண்டு கொடுப்பாங்க. நீ இவ்வளோ கொடுத்த நான் இவ்வளோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. அந்த காலத்தில் இந்த மாமியாளுக்கும் மருமகளுக்கும் ஒரு போட்டி வரும். இந்த யாஜகம் பண்ணி வந்தவருக்கு வந்து இவர் கொடுக்க மாட்டேன்பா, நான் சொல்கிறேன் நான் கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி ஒரு சினிமா கதைகளெல்லாம் வரும். ஏற்கனவே இந்த கதைகளெல்லாம் படிச்சிருக்கிறோம், பழைய காலத்தில் படிச்சிருக்கிறோம். அதை சினிமா படமாகவும் எடுத்துட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் மாற்றி மாற்றி கெடுக்கக்கூடிய தன்மையாக இப்போ திரும்ப அதே மருமகள் மாமி வந்து திரும்ப தூக்கி தூக்கி கொடுப்பாங்க.
இந்த மாதிரி ஒரு சீனெல்லாம் சினிமா படத்தில் வந்துருச்சு. அதுபோல ராகுவும் சனி பகவானும் தடை செய்வதிலும் கெட்டிக்காரங்கள், அள்ளி கொடுப்பதிலும் கெட்டிக்காரங்க. அவங்கள போல யாருமே இருக்க முடியாது. புதையல் ஒப்பான ஒரு யோகத்தை எல்லாம் அள்ளி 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 கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அவங்க ரெண்டு பேரும். இந்த சுக்கிரன் மற்ற ஏனைய கிரகங்கள்லாம் பல ஆண்டுகளாக கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை சனி ஒரே நாளில் கொடுத்துருவார். அதை விட ஒரு மணி நேரத்தில் கொடுத்துருவார் இந்த ராகு பகவான். அப்படிப்பட்ட கிரகங்கள் தான் இந்த ரெண்டு பேரும். அவங்க உங்களுக்கு செய்வதற்கு தயாராகத்தான் இருக்கிறாங்க. இன்னமும் அதை திரும்ப சொல்ல போனால் இந்த சனி பகவான் வந்து 17/11/2025 அன்றைய தினம் பிற்பகல் 3:12 அளவில் வக்ர நிலையை நிறைவு செய்து கொண்டு அதிசார ஓட்டத்துக்கு பிரயாணத்துக்கு ரெடி ஆகிறார். ஆக 17/11/2025 பிற்பகல் 3:12 அளவிலிருந்தே உங்களுக்கு வந்து அந்த யோகத்தை கொடுப்பதற்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க. பல மூட்டை பொன் பொருளை அள்ளி கொண்டு வச்சிருக்கிறாங்க உங்களுக்குன்னு கொடுக்கறதுக்குன்னு. அது ஏற்கனவே அவங்களுக்கே சில பிரயாண களைப்பு மற்றதெல்லாம் இருந்ததுனால கொடுக்க முடியாத வண்ணமாக, அதாவது வக்கரத்தில் இருந்தாங்க. இப்போ வக்கரம் நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால அந்த மீனத்தை நோக்கிய பயணம், அந்த பயணத்திற்கு உட்பட உங்களுக்கு எல்லா புதையல் யோகத்தையும் உங்களுக்கு அள்ளி வழங்கி விடுவார். அப்படிப்பட்ட யோக நிலையில தான் சனி பகவான் வருகிறார். உடன் ராகு அதை விட இன்னும் அதிகமாக கொடுக்கக்கூடிய யோகத்தில் அவர் இருக்கிறாங்க. ஆக இந்த நிலையில் இருந்து குரு பகவான், உங்களுடைய ராசி நாயகனாகிய குரு பகவான் மிதுனத்தை நோக்கிய பயணத்தில் இருக்கிறார். மிதுனத்தில் போன உடனே உங்களுக்கு அள்ளி கொடுக்க தயாராக விட்டார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இது வந்து பொதுவான செய்தி. இப்போ நாம் இந்த கார்த்திகை மாதத்துக்கு உண்டான பொதுவான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கார்த்திகை மாத பலன்கள் தான் இதுவும் வருது. இது வந்து ஹெட்லைன்ஸாக வச்சுக்கோங்க. இனி வந்து உள்ள ஆராய்ச்சி பண்ணுவோம். லக்னேசன் ஆகிய குரு பகவான் 8ஆம் இடத்திலே அமர்ந்து விட்டாலே வெளியூரில் தான் உங்களுக்கு வந்து யோகங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். என்றாலும் அவர் வக்ரம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால உள்ளூர்லேயே திறம்பட சில தொழில்களை செய்து அதன் மூலமாக பல கோடிகளை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குரு பகவானால் கிடைக்கப் போகின்றது. நிறைய தொழிலாளர்கள்லாம் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டாக வருவாங்க. ஆகையினாலே பெரிய மனுஷாளுடைய ஆதரவு, குருமார்களுடைய தொடர்பு, ஆசிகள் இவைகளெல்லாம் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குது. ஆகையினாலே கௌரவம், செல்வம், செல்வாக்கெல்லாம் சிறப்பாகவே விளங்கும். நாலாம் இடத்துக்குரியவன் நாலாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலும் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலும் இருக்கின்ற காரணத்தினால அதுவும் வக்ர நிலையில் இருக்கின்ற காரணத்தினால கிடைக்காது என்ற சுகம் இப்பொழுது கிடைக்க தொடங்கிவிடும். கார்த்திகை மாசத்திலிருந்தே உங்களுக்கு நல்ல சுகபோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைகின்றது. சில பேருக்கு வந்து நிலபுலன்களில் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கும். அந்த இழுபறி நிலைமை வந்து ஒரு தீர்மானத்துக்கு முடிவுக்கு வந்துவிடும். அந்த நிலங்கள் அல்லது வீடு இவைகளை வந்து சொந்தமாக்குவதில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகி அவைகள் உங்களுக்கு சொந்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாதம் கொடுக்கும். கல்வி துறையில் வந்து மாணவ மாணவிகளுக்கு வந்து இந்த மாதிரி இந்த மாசத்துல வந்து படிப்பு ரொம்ப திறமையாக இருக்கும். சில பேர் வந்து தனுசு ராசிக்காரங்க புஸ்தகத்தையே எடுத்து படிக்க மாட்டாங்க, ஆனால் பரீட்சையில் வந்து வின் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதிக மார்க்குகளையும் கூட பெற்று விட்டு வந்துடுவாங்க. அவ்வளவு பாடம் கேட்கும் போதே அவங்களுக்கு அவ்வளவு திறமைகள் வந்து உள்வாங்கி வச்சுக்கிடக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டு. ஆகையினாலே தனுசு ராசியிலே பிறந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த மாசத்துல வந்து கல்வி சிறப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து பழைய வண்டியை வித்துட்டு இப்போ புதுசாக வாங்கணும் என்ற அந்த நிலைப்பாடு இந்த மாதம் வேண்டாம். இந்த மாதம் வேண்டாம், அடுத்து மார்கழி மாதம் வேண்டாம். அது ஜனவரி பிறக்கட்டும். ஜனவரி பிறந்து பாதி நாள் கழிஞ்ச பின்ன தான் உங்களுக்கு அந்த யோகம் வருது. இப்பொழுது உள்ள வண்டிகளை இப்போ விலைக்கு விற்பது வந்து வேண்டாம். அதாவது விலைக்கு விற்க வேண்டாம். புதிய வண்டி வாங்கணும்னா வாங்குங்க. சில பேர் எக்ஸ்சேஞ்சுன்னு போடுவாங்க இல்லையா, அது வந்து வருஷம் பிறந்து ஒரு 15 நாள் கழியட்டும். ஆங்கில ஆண்டு பிறந்ததுக்கப்புறம் ஒரு 15-20 நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு பிப்ரவரி மாதம்னு வைங்களேன், பிப்ரவரி மாதத்துக்கு தான் அந்த யோகம் வருது. ஆகையினால் அது வரைக்கும் இந்த வண்டி வாகனங்களை பழைய வண்டியை விலைக்கு சேஞ்ச் பண்ணவோ, அதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணவோ அல்லது விற்பனை செய்யவோ வேண்டாம். புதிய வண்டி வாகனம்னு சொன்னால் வாங்கலாம். வண்டி வாகனங்களை வாங்குவது தவறல்ல, அது யோகமாக இருக்கும். அதே போல் கருப்பு நிறத்தில் வந்து வண்டிகளை வாங்க வேண்டாம். கருப்பு நிறம் தவிர்த்து மற்ற நிறங்களை நீங்கள் செலக்ட் பண்ணுவது நல்லது. அது பின்ன 2க்கும் 3க்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்திலே ஒரு ஸ்ட்ராங்கான நிலையில், அதாவது ஸ்தாம்பர மூர்த்தியிலிருந்து சொர்ணமூர்த்தியாக மாறக்கூடிய நிலைப்பாடு அவருக்கு ஏற்படுகின்ற காரணத்தினால தனநிலையில் இப்போது இருக்கின்ற நிலையை விட கார்த்திகை மாசத்துல வந்து உயர்ந்த உன்னத நிலைக்கு போகலாம். அந்த அளவுக்கு வரவுகள் அதிகமாக கிடைக்கும். குடும்ப நிலைமையும் கௌரவமாக செல்வம் செல்வாக்காக விளங்கும். குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள்லாம் இந்த மாதம் நீங்கள் வாங்கி போடுவதற்கு யோகம் இருக்கிறது. அதே போல் வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியதில் வந்து கொஞ்சம் சிரமங்கள் இருந்துச்சு. கார்த்திகை பிறந்து அந்த முதல் நாள் கழிஞ்சு மறுநாள்லேருந்து உங்களுக்கு அந்த அந்த சிக்கல் வந்து விலகுது. ஆகையினால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். தனநிலை பெருகுது, பண வருமானம் கூடுது. ஆகையினாலே கொடுக்க வேண்டியவர்களுக்கு நீங்களே முன்கூட்டி போய் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் ஏற்படுகின்றது. தைரியம், வீரியம், பராக்கிரமத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். எதையும் ஏன், எதற்கு, எப்படின்னு கேட்டு அதில் வந்து தெளிவடைந்த பின்னர் தான் ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்திலேயோ ஒரு காரியத்திலேயோ இறங்குவீங்க. அப்படிப்பட்ட ஒரு முன்னெச்சரிக்கை பேர்வழியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அது ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறது. ஆகையினாலே எதிலையும் துணிந்து சில காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு நன்றாக இருக்கின்றது. அடுத்து 5க்கும் 12க்கும் அதிபதியாகிய செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கின்றார். அவரோடு பாக்கியாதிபதியாகிய சூரியனும் சேர்ந்திருக்கிறார். ஒரு கோணாதிபதி இன்னொரு கோணாதிபதி, அதாவது திரிகோணாதிபதிகள் 2 பேர் ஒன்றிணைந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த 12ஆம் இடத்துல இருந்த போதிலும் கூட அவங்க குருவின் பார்வை, உங்களுடைய ராசி நாயகனுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தினால இதுவரையிலும் பிள்ளை பேறு கிடைக்காமல் தவித்து கொண்டு வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு, ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மருத்துவரால் நல்ல செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். அதாவது குழந்தை உண்டாயிருச்சு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி கன்ஃபார்ம் பண்ணப்படும். அப்போ அந்த மாதிரியாக இருக்கிறது. ஏனென்றால் கோணாதிபதியும் இன்னொரு கோணாதிபதியும் சேர்ந்து 12ஆம் இடத்திலே அமர்ந்தாலும் கூட அதை 2 3 கூடைய சனி பகவானும் 1 4க்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவானும் பார்வையிடுகின்ற காரணத்தினால நிச்சயமாக கருத்தரிக்கும் அந்த நல்ல செய்தி உங்களுக்கு இந்த மாதத்தில் மருத்துவரால் டாக்டர்களால் அறிவிக்கப்படுவீர்கள். ஆக அது ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி. அதே போல் பூர்வ புண்ணிய பழைய பூர்வ சொத்துக்களில் வந்து பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து நல்ல செய்தி, அதாவது வழக்கில் வந்து உங்கள் பக்கம் தீர்ப்பாயிருச்சு அப்படிங்கிற செய்தி நிச்சயமாக கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் அந்த செய்தி உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீர்கள். அதே போல் பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகளை விற்க முடியாமல் தவித்து கொண்டு வந்த சிலருக்கு வந்து இந்த மாதத்தில் நல்ல விலைக்கு விற்கப்படும். அதுக்காக நல்ல விலை கிடைப்பதற்காகத்தான் இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக சில பேரெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பல பூர்வ புண்ணிய சொத்துக்களை வந்து அங்கே பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் விற்றுட்டு வேறு இடத்துக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணி மாற போகணும் அப்படிங்கிற கணக்கில் விற்க முயற்சி பண்ணி சரியான விலை கிடைக்காமல் அல்லாடி கொண்டு வந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் அது நல்ல விலைக்கு விற்கப்படும். எந்த விதமான கரைச்சலும் இல்லாமல் உயர்ந்த ஒரு விலை கிடைக்கக்கூடியதாக அது இருக்கின்றது. அதே போல் பிள்ளைகள் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பிள்ளைகளால் பேரும் புகழும் கிடைக்கக்கூடியதாக அது அமையும். அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு ஆண்கள் பெண்கள் இரண்டு சாரருக்குமே இந்த வாய்ப்புகள் வந்து ரொம்ப மிகுதியாக இருக்கின்றது. அயனசயன போக பாக்கியத்தில் வந்து நீங்கள் நினைத்ததை விட அதிகமாகவே நல்ல உணவு, நல்ல தூக்கம், நல்ல போகம், குடும்ப ஒற்றுமை இவைகள்லாம் சிறப்பாக இருக்கின்றது. அடுத்து 6 11க்கு அதிபதியாகிய சுக்கிரன் 11ஆம் இடத்திலேயே ஆட்சி மூல திரிகோணமாகி இருக்கின்ற காரணத்தினாலே கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். கடன்களை பெரும்பாலும் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்குது. சத்துருக்கள் தொல்லை வந்து இந்த மாதத்தில் அடியோடு விலகி போய்விடும். வழக்கு வம்பு தும்புகளில் வெற்றி ஆயிருது. ஆகையினாலே உங்களை பகைத்து கொண்டவர்கள் கூட இந்த மாதத்தில் சரணாகதி அடைவாங்க அப்படின்னு சொன்னால் உங்களோடு தோழமை கொள்ளக்கூடிய ஒரு நட்பாக வரும். நோய் நொடிகளும் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். 11க்கு அதிபதியும் 11ஆம் இடத்திலே ஆட்சி மூலத்தரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால வரவுகள் சிறப்பாக இருக்கும். லாபங்களை அதிகமாக எதிர்பார்க்கலாம். 7, 10க்கு அதிபதி ஆகிய புதன் என்ற கிரகம் அவர் கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றவர். அவர் 11ஆம் இடத்துல சுக்கிரனோடு தான் சேர்ந்திருக்கிறாரு. சுக்கிரன் சூனியமாயிட்டார். ஆனாலும் கூட அவர் 7, அதாவது 6, 11 கூடையவர்களோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால இந்த மாதத்தில் அந்த கூட்டு தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சலசலப்புகள் ஏற்படும். இந்த சலசலப்புகள் சில பேருக்கு வந்து பிரிவினையாக கூட கொண்டு போயிடும். ஆகையினால ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து அதை ஹேண்டில் பண்ணுவது நல்லது. இந்த புதன் கிரகம் என்பவர் அந்த 17/11/2025 அன்றைய தினம் இரவு 6:48 அளவில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். ஆகையினால இந்த மாதத்தில் கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் செய்கின்றவர்களுக்கு சில சிரமங்கள் எதிர்பார்க்க வேண்டியது இருக்கின்றது. ஆகையினால கூட்டாளிகள்கிட்ட வந்து ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சில சமயங்களில் உங்கள் மேலே குற்றத்தை சுமத்தி உங்கள் மேலே அந்த பாக்கி சாக்கிகளெல்லாம் கட்டிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இது போக நண்பர்கள் வட்டம் சில பேர் வந்து தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. நண்பர்கள் வட்டத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது போக உங்கள்கிட்ட வந்து தேவையில்லாமல் உங்களுடைய சந்திராஷ்டம நாள், இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சந்திராஷ்டமம் நாளில் தேவையில்லாமல் ஒரு பெண் வந்து தொடர்பு கொள்ள முயற்சிக்கின்றாள். அது கிட்டத்தட்ட சந்திராஷ்டமம் கழிந்த பின் என்னுடைய கணக்கு பிரகாரம் கேது இருக்கக்கூடிய இடம் சிம்மம். இந்த இடத்துல சந்திரன் பிரவேசிக்கின்ற காலகட்டமாகிய, அதாவது சந்திராஷ்டமம் கழிந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கழிந்த ஆயில்ய நட்சத்திரம் கழிஞ்சு மகத்தில் சந்திரன் பிரவேசிக்கும் போது ஆகா சந்திராஷ்டமம் கழிஞ்சிருச்சுன்னு நினைப்பீங்களே, அந்த நட்சத்திரம் இப்போ தனுசு ராசிலே மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த மகத்தில் சந்திரன் செல்லும் பொழுது, அதாவது சந்திராஷ்டமம் கழிஞ்சு சிம்மத்தில் சந்திரன் செல்லும் பொழுது ஒரு பெண் வந்து உங்களை தேடி வரவிருக்கின்றாள். இந்த பெண் தொடர்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இந்த சிக்கல் வந்து வேறு விதமான ஒரு சிக்கலோடு வரக்கூடியவளாக அது தெரிகிறது. ஆகையினாலே அந்த நபரை தவிர்க்க வேண்டும். அதே போல் பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பூரம் நட்சத்திரத்தன்று, அதாவது சந்திராஷ்டமம் கழிஞ்சு சிம்மத்தில் பூர நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கும் பொழுது அந்த அந்த பிரவேச நாளில், அந்த பயணிக்கின்ற நாளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சந்திரன் கழியும் போது கிட்டத்தட்ட தனுசு ராசியில் பிறந்தவங்க சிம்மத்தில் சந்திரன் அந்த பாதையை கடக்கின்ற வரைக்கும் எந்த ஒரு புதிய தொடர்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண் சிநேகிதம் என்பது கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இந்த பெண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் உபத்திரங்கள், நஷ்டங்கள் வரக்கூடியதாக இது இருக்கின்றது. ஆகையினாலே அவளை நம்ப வேண்டாம். அது போக வேறு சம்பந்தப்பட்ட, அதாவது அந்த மற்ற காலங்கள், இந்த சிம்மராசியில் சந்திரன் பிரவேச காலத்தை தவிர்த்து மற்ற காலங்களில் ஒரு பெண் சம்பந்தப்பட்ட தொடர்புகள்லாம் வருது. அது வந்து பிரச்சனை இல்லை. இந்த காலகட்டத்தில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தேன்னா தான் உங்களுக்கு நஷ்டம் தவிர்க்கப்படும். ஆகையினால இது வகையில் ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்திலேயே பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய வகையில் அந்த பெண் தொடர்பு வருகிறது. ஆகையினால அந்த காலகட்டத்தை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இது போக அந்த தொழில் சம்பந்தப்பட்ட இதில் வந்து உங்களுக்கு தனிப்பட்டவர்கள் தனிப்பட்ட முறையில், அதாவது தொழில் வியாபாரம் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து சிறப்பாகவே இருக்கும். கூட்டு தொழில் செய்கின்றவர்களுக்கு தான் சில சிரமங்கள். தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபங்கள் நிறையா இருக்கும். உங்களுடைய தொழில் மேலும் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. இது போக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வந்து பணிச்சுமை கண்டிப்பாக குறையும். கேட்ட சலுகைகள் பாதி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, முழுமையாக கிடைக்காது, பாதி அளவு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. ஆனாலும் கூட சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். அந்த சம்பள உயர்வு வந்து நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேருக்கு வந்து டெப்டேஷன் பணியாக அமையும். ஏன்னா 10 குடையவன் வந்து 11ஆம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் ஏற்படக்கூடிய வகையில் வந்து இந்த மாதம் டெப்டேஷன் பணி ஏற்கக்கூடியதாக வரும். அது உங்களுக்கு வந்து சில நண்பர்கள் தொடர்புகள், புதியவர்கள் தொடர்புகள் வந்து ஏற்படுத்தக்கூடியதாக வந்து சேரும். அது பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இந்த சிம்ம ராசியில் சந்திரன் கடக்கின்ற காலத்தை மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய நண்பர்கள், குறிப்பாக பெண் சிநேகிதி, அந்த கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது போல் அந்த பெண் வரும், அந்த மாதிரி உள்ள தன்மை. ஆகையினால் அதை வந்து மஸ்ட் அவாய்ட், கட்டாயம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அடுத்தபடியாக 8ஆம் இடத்துக்குரியவன் 10ஆம் இடத்துல போய் இருக்கின்றார். 8ஆம் இடத்துக்குரியவன் 10ஆம் இடத்துல போய் இருந்தாலும் அவர் வந்து தேய்பிறை சந்திரனாகவும் 8ஆம் இடத்துல குரு லக்னேசன் குரு அங்கே இருக்கின்ற காரணத்தினாலும் கெட்ட பேர் வந்து இந்த மாசத்துல வராது. அதெல்லாம் ஏற்கனவே ஏற்பட்ட கெட்ட பேரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிட்டது. இன்னும் சொச்சம் இருந்துச்சுன்னா அதுவும் இந்த மாதத்தோட காலியாயிரும். அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஆயுள் நல்ல தீர்க்கமாக இருக்கின்றது.
நோய் நொடிகள் வந்து முற்றிலும் விலக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 9க்கு அதிபன் சூரியன் 12ஆம் இடத்திலே இருந்து 9ல கேது என்ற கிரகம் இருக்கின்ற காரணத்தினாலும் 9ஆம் இடத்தை சனி ராகு பார்க்கின்ற காரணத்தினாலும் தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்கள் வகையில் வந்து இடைஞ்சல் அதிகமாக இருக்கும். சண்டை, வழக்கு, வம்பு தும்புகள் தேவையில்லாமல் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. தோப்பனாருக்கும் உடல் அசௌகரியங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆகையினால மருத்துவ செலவுகள் தோப்பனாருக்காக, அதாவது தகப்பனுக்காக செலவழிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கின்றது. இந்த வகையில் வந்து கொஞ்சம் சிரத்தை எடுத்து தகப்பனை வந்து கவனிப்பது நல்லது. இது போக மொத்தத்தில் வந்து டோட்டலாக இந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன புதிய பெண் நட்பு தொடரும், இதெல்லாம் சிறப்பாகத்தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் 2.25 நாள் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி தொழில் வாணிபம் சிறப்பாக முன்னேற்றம் அடையும். பூர்வ புண்ணிய வகையில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். அதில் விற்க வேண்டும் என்று காத்திருந்தவர்களுக்கு விற்பனையாகும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதத்தில் உருவாகுது அப்படிங்கிற நல்ல செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். இன்னும் சில பேருக்கு இந்த மாதத்தில் குழந்தையை பெற ஏற்கனவே ரெடியாகி வந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியத்தை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஆக நிறையா நல்ல பலன்களும் ஒரு 10-20% மட்டும் சிக்கலாக இருக்கின்றது. அதை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்துட்டு நீங்கள் கவனமாக இருந்து இந்த மாதத்தை வெற்றிகரமாக கொண்டு செல்ல இறைவன் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.